அதைக் கண்ட கூட்டத்தினர் ஆரவாரத்துடன் கைதட்டி மாவீரன் தீர்த்தகிரி வாழ்க என்று விண்ணதிர வாழ்த்து தெரிவித்தனர். தீர்த்தகிரியும் தன் கைகளை அசைத்து அதனை அனைத்து மக்களுக்கும் வணக்கம் கூறினார். தான் நியமித்திருந்த ஆட்கள் இருவரும் தோல்வி கண்டதால் முகம்வாடியிருந்த அரேபியன் தனது முகவாட்டத்தை காட்டிக்கொள்ளாமல் சிலம்பப் போட்டியிலும் தீர்த்தகிரியே வெற்றி பெற்றார் என்று அறிவித்தான். இவ்விரண்டு போட்டியிலும் பெற்ற வெற்றி தீர்த்தகிரியின் வீர வீர பிரதாபத்தை பார்த்து அசந்து வாள் போட்டியில் பங்கேற்கவிருந்த வீரர் தனக்கு இந்த வாள் போட்டியில் பங்கேற்க விருப்பமில்லை என்று கூறிவிட்டார். அரேபியனுக்கு அது பெருத்த அவமானமாக இருக்கவே தனது அரபி குதிரையின் மூலம் தீர்த்தகிரியை மடக்கிவிட நினைத்தவன் புதியதோர் அறிவிப்பினை வெளியிடலானான். பொதுமக்களே, வாள் போட்டியில் கலந்து கொள்ள எங்கள் வீரருக்கு விருப்பமில்லை. அதனால் வாள் போட்டி நடைபெறாது. இருப்பினும் அப்போட்டிக்கு பதிலாக குதிரையை அடக்கும் போட்டி நடைபெறும். தீர்த்தகிரிக்கு விருப்பம் இருந்தால் இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம். தீர்த்தகிரி போட்டியில் கலந்து கொண்டு அரபிக் குதிரையை அடக்கி வெற்றி பெறுவார் என்ற ஏகோபித்த குரல் மக்களிடம் இருந்து வரவே தீர்த்தகிரியும் அதற்கு சம்மதித்தார். இதோ போட்டிக்கு குதிரை தயார் என்று கூறிய அரேபியன் வெள்ளை முரட்டு குதிரையை மைதானத்திற்குள் ஓடவிட்டான். ஓட்டி விடப்பட்ட முரட்டு குதிரை தீர்த்தகிரியை முட்டித் தள்ளுவது போல் ஓடி வந்தது. ஏற்கனவே ஜாக்கிரதையாக இருந்த தீர்த்தகிரி குதிரை தன் பக்கத்தில் வரவே அதனுடன் ஓடி குதிரையின் மீது கை வைத்து ஏறுவது போல் பாவனை காட்டினார். அவர் ஏறிவிட்டது போன்ற நிலையில் குதிரை துள்ளி குதித்து மைதானத்தில் அளவில்லாத வேகத்தில் ஓடியது. சிறிது தூரம் சென்ற பின்பு திரும்பி பார்த்தபோது தன் முதுகில் ஏறாது கீழே தீர்த்தகிரி நின்றிருப்பதை பார்த்து திரும்பவும் குதிரை அவரை நோக்கி பாய்ந்தோடி வந்தது. மறுபடியும் அதனோடு சிறிது தூரம் ஓடி அதன் முதுகில் கை வைத்து ஏறுவது போல் பாவனை காட்டினார். இம்முறை குதிரை தீர்த்தகிரி தன் மீது ஏறிவிட்டது போல் நினைத்து ஆக்ரோஷமாக துள்ளி குதித்து மைதானத்தில் பல சுற்று சுற்றி வந்தது. மிகவும் முரட்டுத்தனமான குதிரையாக இருப்பதை புரிந்து கொண்ட தீர்த்தகிரி மீண்டும் மீண்டும் அக்குதிரையை கிறங்க வைக்க நினைத்து ஓடச் செய்தார். அவர் நினைத்தபடியே குதிரை கிறங்கியவுடன் மீண்டும் தன்னருகே வந்தபோது ஏறுவது போல் பாவனை செய்யாமல் நிஜமாகவே ஏறி அமர்ந்தார். குதிரை மீது ஏறி அமர்ந்ததும் அவரை கீழே தள்ளிவிட எவ்வளவோ முயற்சி செய்தது குதிரை. ஆனால் மிகவும் ஜாக்கிரதையாக குதிரையின் கடிவாளத்தை பிடித்து இழுத்தார் தீர்த்தகிரி. பிடியிலிருந்து குதிரை அதிவேகமாக பாய்ந்து ஓடி கூட்டத்திற்குள் புகுந்து தாறுமாறாக ஓடியது. இதனை யாரும் எதிர்பார்க்கவில்லை. தீர்த்தகிரி நினைத்து கூட பார்க்கவில்லை. இருப்பினும் குதிரையை விடா